என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இந்த முகவை டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு எந்தெந்த ராசிகளெல்லாம் வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துக்கு போக போகுது, எந்தெந்த ராசிகளெல்லாம் வாழ்க்கையில ஒரு பெரிய வாழ்வாதாரத்தை நோக்கி பயணிக்க போகுது, எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சவால்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நிறைய இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல இருந்து நிறைய பதிவுகள் வந்துட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல இருந்து இந்த பதிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். உண்மையா இல்லையா? யூடியூப்ல நிறைய பேருக்கான பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கு. அது எந்த மாற்றமும் இல்லாமல் அவ்வளவு பதிவுகளை அவ்வளவு விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா எல்லாரும் நினைப்போம், நமக்கு நல்லா இருக்குமா, நமக்கு நல்லா இருக்குமா, எல்லாரும் நினைக்கிற விஷயம் தானே இது. இதில் யாரையும் வந்து நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல. எந்த ராசிக்கு நல்லா இருக்கு, எந்த ராசிக்கு நல்லா இல்லை, எந்த ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா வாழ்க்கை இனிப்பாக இருக்கும், சுவையாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமும் கூட. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு நிறைய இயற்கை சீற்றங்கள் வரும், நிறைய அழிவுகள் வரும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா தானே? உண்மை தானே? சரி, இப்போ கால புருஷனுக்கு இந்த பதினொன்னுல இருக்கக்கூடிய சனி, ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பனிரெண்டுக்கு வந்த பிறகு கர்மஸ்தானம் அழிவை நோக்கி பயணிக்கும், அழிவுகளை நிறைய தரும் மீனத்துக்கு வந்த பிறகு அப்படின்லாம் நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு விஷயத்த நாம் இயற்கைக்கு எதிராக செயல்போ செயல்படும் போதெல்லாம் ஒரு அழிவுகளை, ஒரு வருத்தங்களை, ஒரு வேதனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். இயற்கைக்கு மாறாக செயல்படக்கூடிய எல்லா திட்டங்களும்